உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் மூன்றாம் வாரம் புதன்கிழமை 26/3/2025. இஸ்ராயேல் இனம் தாம் புகுந்த அயல் நாட்டை விட்டு தமக்கென இறைவன் வாக்களித்த புதிய பூமிக்கு மோசே தலைமையில் சென்றது இந்நிகழ்ச்சி. நிலையான விண்ணக வீட்டை நோக்கி இயேசுவின் தலைமையில் நாம் பயணம் செய்வதன் முன் அடையாளமாகும். கானான் நாட்டை அடைந்து அதை தம் நாடாக உரிமையாக்கி கொள்வதற்கு மக்கள் கடைபிடிக்க வேண்டிய இறைவனின் கட்டளைகளை கூறுகிறது இன்றைய வாசகம். விண்ணக வீட்டை நோக்கி இருக்கும் நமக்கும் இவை பொருந்தும். ஷெமா இஸ்ராயேல், இஸ்ராயேலே கூர்ந்து கேள். இறைவாக்கின கூற்று இறைவனின் கூற்று, இறைவாக்கின கூற்று இறைவனின் கூற்று. எனவே அவர்கள் பேசுவதை மக்கள் கூர்ந்து கேட்க வேண்டும். கேட்பது மட்டும் போதாது, கேட்பதை செயல்படுத்த வேண்டும். ஒரு குறிக்கோளை அடைய சட்டங்களையும் ஒழுங்குகளையும் கடைபிடிக்க வேண்டும். இஸ்ராயேல் இனம் புதிய நாட்டில் புகுந்து அதை உரிமையாக்கிக் கொள்ள விரும்பினால் இறைவன் கூறும் கட்டளைகளையும் நியமங்களையும் கூர்ந்து கேட்க வேண்டும். 4:9. இதை கூட்டவோ குறைக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். 4:2. இறைவனின் கட்டளைகளை மக்கள் கடைபிடிக்கும் பொழுது அவர்கள் உயர்ந்த இனமாக, இறை மக்களாக எண்ணப்படுவர். இவர்கள் வழியாக இறைவன் புகழப்படுவார், போற்றப்படுவார். இறைவனது கற்பனைகள் கட்டளைகள் காலத்தை கடந்தவை. நமது வான்வீட்டை அடைய இறைவன் வகுத்துள்ள பாதை இதுவே. அருகில் உள்ளார். இறைவன் நமக்கு எட்டாத தொலைவில் உள்ளதாகவே மக்கள் எண்ணினர் அன்று. ஒரு மனிதனும் நம்மை கண்டபின் உயிரோடு இருக்க இயலாது. ஆகையால் நீ நம்முடைய முகத்தை பார்க்க மாட்டாய் என்றார் கடவுள். விடுதலை பயணம் 33:20-21. அதே இறைவன் உடன்படிக்கையின் பயனாக, உடன்படிக்கையின் மூலமாக இஸ்ராயேல் மக்களுக்கு அருகில் இருப்பதாக மோசே கூறுகிறார். போரினை முன்னின்று நடத்தி வெற்றி அளிப்பவரும் அவரே.
மக்கள் உடன்படிக்கையை மீறியதற்கு தண்டனையாக தோல்வியை தருபவரும் அவரே. இறைவன் இஸ்ராயேல் மக்கள் வாழ்வில் ஒன்றித்து உள்ளார். உலகிலே நடக்கும் அனைத்தையும் அவர்களது வரலாற்றோடு இணைந்து நெறிப்படுத்துபவர் அவரே என்று நம்பினர். எனவே தான் மோசே நம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கி கடவுளை கொண்ட வேறு இனம் வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டோ என்று வியப்படைகின்றார்கள். 7-8. எனினும் மோசே இடி மின்னல்களுக்கு இடையே இறைவனின் குரலை மட்டுமே கேட்டார். அவர் கடவுளை கண்ணால் பார்த்ததோ தொட்டதோ அறியார். அவர் கடவுளை கண்ணால் பார்த்தோ தொட்டோ அறியார். ஆனால் நாம் வாழும் கிறிஸ்துவின் யுகத்தில் வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார். அவரது மாட்சிமையை நாங்கள் கண்டோம் என்ற நற்செய்தியை கேட்க முடிகிறது. அதே யோவான் தாம் கண்ட தெய்வன் திருமகனை பற்றி சான்று கூறுகிறார். தொடக்கம் முதல் இருந்த வாழ்வளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம். 1 யோவான் 11. இறைவன் என் அருகில் இருக்கிறார், என்னிடம் இருக்கிறார், என் அயலானில் இருக்கிறார், இயற்கையில் இருக்கிறார், என் வாழ்வில் இருக்கிறார் என்பதை ஏற்று அதற்கொப்ப நடக்கிறேனா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளரும் மத்தேயு 5:17-19. இந்த பகுதி இயேசுவும் சட்டமும் என்றும் சட்டமும் நாமும் என்றும் தன் கருத்துக்களை நம் வாழ்வை புதுமையாக்கிட வருகின்றது. ஒழுங்குகள், விதிமுறைகள், சட்டங்கள் இவை வாழ்க்கையில் பெரும் முக்கியத்துவம். இவற்றை பின்பற்றும் முறை பற்றி இன்றைய நற்செய்தி எடுத்து கூறுகிறது, எடுத்து உரைக்கிறது. இயேசு சட்டத்தின் பொருளும் முழுமையும் ஆவார். இயேசுதான் சட்டத்தின் பொருளும் சட்டத்தின் இலக்கணமும் சட்டத்தின் மூலமும் சட்டம் முழுமையும் ஆவார். அவரை பின்பற்றுவதே சட்டம் அனைத்தையும் பின்பற்றுவதாகும். இயேசுவும் சட்டமும்.
பழைய ஏற்பாட்டில் சட்டத்தின் வெளிப்பாடு, புதிய ஏற்பாட்டில் அன்பின் வெளிப்பாடு. பழைய ஏற்பாட்டில் சட்ட தொகுப்பு, புதிய ஏற்பாட்டில் விடுதலை பத்திரம். பழைய ஏற்பாட்டில் அடிமைப்படுத்துவது, புதிய ஏற்பாட்டில் விடுதலை அளிப்பது என்று பொதுவாக கூறுவதை கேட்டிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க உண்மையானது அன்று. பழைய ஏற்பாட்டில் விடுதலை இருக்கிறது, புதிய ஏற்பாட்டில் சட்டம் காணப்படுகிறது. தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். லேவியர் 19:2 என்பது பழைய ஏற்பாட்டில் ஒரு விடுதலை அழைப்பு. நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பது என் கட்டளை. யோவான் 15:17 என்பது புதிய ஏற்பாட்டில் ஒரு சட்டம். எனவே இயேசு சட்டங்களை அழித்து விட்டார், இனி நாம் சட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டியதில்லை என்று கூறுவது தவறு. எனினும் சட்டங்கள் மனிதருக்காகவே அன்றி மனிதன் சட்டங்களுக்காக அன்று என்பது புதிய ஏற்பாட்டு உண்மை. ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. மார்க் 2:27-28. சட்டங்களை மனிதன் கட்டுப்படுத்த வேண்டும், அச்சட்டங்களுக்கு புது பொருள் கொடுக்க வேண்டும். சட்டங்களுக்கு நாம் அடிமை என்று என்பதை உணர்ந்து சுதந்திரமாக நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சட்டமும் நாமும். விடுதலை என்பது, சுதந்திரம் என்பது விரும்பிய எதையும் செய்வது அன்று. விரும்பிய பொழுதெல்லாம் செய்தோமாயின் அது சுதந்திரம் அன்று, கட்டுப்பாடற்ற தன்மையாகும். ஒழுக்கக்கேடான நிலைகளுக்கு இது இட்டுச் செல்லும். மாறாக உண்மை சுதந்திரம் என்பது கடவுளின் பிள்ளைகள் என்ற உரிமை வாழ்வுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அழைப்பு. நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாய் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். கலாத்தியர் 5:13 என்பார் பவுலடியார். உரிமை வாழ்வு என்பது ஒரு வகையில் அடிமை வாழ்வு. உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். கலாத்தியர் 5:13 என்ற சொற்களில் பவுலடியார் அன்பு எனும் சட்டத்திற்கு கிறிஸ்துவ மக்கள் அனைவரும் கட்டுப்பட வேண்டும், அடிமைகளாக வேண்டும் என்று விளக்குகிறார். எனவே தான் உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக எனும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவேறுகிறது.
ஆதலின் இயேசு சட்டங்களை அழிக்க வரவில்லை, அவற்றை நிறைவேற்றுவதற்கே வந்தார் என்பதன் பொருள் இயேசுவிலே அனைத்து சட்டங்களும் புது பொருள் பெறுகின்றன என்பதாகும். சட்டங்களை அழித்தா இயேசு ஆயினும் சட்டத்தை அழிக்கவில்லை. அவரிலே, அவருடைய கண்ணோக்கிலே அன்புதான் முதற் சட்டம். அவருடைய கண்ணோட்டத்திலே அன்புதான் முதல் சட்டம், இடைச்சட்டம், கடை சட்டம். அன்பின் பெயரால் ஆண்டவரில் ஏற்பட்ட புதிய உடன்படிக்கைப்படி கிறிஸ்துவின் பெயரால் பிலமோன் என்று பவுலடியார் பிலமோனுக்கு எழுதுவதில் உள்ள உண்மை இதுவே. எனவே சட்டங்கள் அனைத்தையும் உதறி தள்ளுவது உண்மையான விடுதலை ஆகாது. மாறாக சின்ன சிறு கட்டளைகள் ஒவ்வொன்றையும் இயேசுவின் பெயரால் அன்புக்காக அன்போடு கடைபிடித்து ஒழுகுவது தான் உண்மையான சுதந்திரம். உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாய் இருங்கள். கலாத்தியர் 5:13. சட்டங்களை அனுசரிப்பது எளிது, சட்டத்தை அனுசரிப்பது மிக மிக கடினம் என்பது அன்பு வாழ்வை தலையாய சட்டமாக கொண்டு வாழ்பவர்களுக்கு தான் புரியும். ஆண்டவர் இயேசு நாம் அன்பு சட்டத்தை கடைபிடிக்கும் போது உண்மையான உரிமை மக்களாக ஆவதற்கு வாய்ப்புகள் அளிக்கிறார். அந்த வாய்ப்பை ஏற்று நாமும் அவருடைய பிள்ளைகள் என்பதை அன்பின் மேல்வரி சட்டம், இடைச்சட்டம், கடை சட்டம் என்பதை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தி வாழ இன்றைய வாசகம் நமக்கு அறைகூவல் விடுக்கின்றது. வாழ்வோமா? வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.